Hi friends, Mahanadi next promo வந்திருக்கு. நம்ம எதிர்பார்க்காத தருணங்கள் சூப்பராக வந்திருக்கு. காவேரிக்கு ஜுரம் அடிக்குது, உடம்பு சரியில்லை. கங்கா தொடரா, சாந்தி அம்மா வயிற்றுல புல்ல இருக்குது, அதெல்லாம் நினச்சி பார்க்காம போய் தொடரிய தொத்திக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. காவேரி துணிலாம் எடுத்துக்கின்னு எனக்கு சரியாகிற வரைக்கும் நான் அந்த ரூம்லேயே தங்கிக்கிறேன், இங்கே யார் கூட இல்லைன்னு சொல்லிட்டு போகிறா. விஜய் ஃபோன் பண்ணுறாரு. என்ன வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குதுன்னு, எனக்கு ஜுரம் அடிக்கிற போல் இருக்குதுங்க, முகத்தெல்லாம் குண்டு குண்டா அம்மா போல் இருக்குதுன்னு சொன்னதான் நம்ம விஜய் வண்டியை திருப்பி இங்கே ரூமுக்கு வராரு. வந்ததை காவேரி திறக்கிறா. என்னங்க நீங்கன்னா, இல்லை உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன்னு கதவை லாக் பண்ணிக்கின்னு ரூமில் இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து ரொம்ப கேர் பண்ணி காவேரிக்கு புரிய வைக்க போகிறாரு. அவரோட அன்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம காவேரி ரொம்ப அனுபவிக்க போகிறா. அந்த அக்கறையும் சரி, அந்த பாசத்தையும் லவ் எல்லாத்தையுமே அனுபவிக்க போகிறோம். இந்த இடத்துல அந்த சாரதாம்மா வந்து காவேரி காவேரின்னு கூப்பிட்டுன்னு வருது. விஜய் போய் தூக்கத்துலேருந்து கதவை திறக்கிறாரு. அப்படியே ஒளிஞ்சிக்கிறாரு கதவு சந்தில். இங்கே காவேரிக்கும் சைகை மூலியமாக காட்டுறாரு. காவேரி ரொம்ப அப்படியே முழிக்கிறா. என்னடி ஆந்த முழிக்கிற போல் முழிக்கிறேன்னு அந்த அம்மா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மான்னு எப்படி இவங்க சமாளித்து அந்த அம்மாவை அனுப்ப போகிறாங்க. நம்ம விஜய் வந்து அந்த ரூமுக்குள்ளவே காவேரிக்கு சரியாகிற வரைக்கும் எப்படி மறைஞ்சி இருந்து செய்ய போகிறாருன்றதை நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.